இப்போது பெண்களுக்கு பெண்களுடைய புற உடல் பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும். ஆனால் ஆண்களுடைய புற உடல் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கணும். அப்போது ஆணின் உடல் வேறு, பெண்ணின் உடல் வேறு. ஆணின் உணர்வுகள் வேறு, பெண்ணின் உணர்வுகள் வேறு. பெண்ணின் ஆணின் தேர்வு வேறு, பெண்ணின் தேர்வு வேறு. அந்த தேவைங்கிறது வேறு வேறையாக இருக்குது. பெண்ணுக்கான தே பெண் உடலுக்கான தேவை என்பது வேறு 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 வேறாக இருக்கிறது. அதனால் வந்து ஆண்களுடைய உணவு இப்போ குறிப்பாக உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவணும்னு சொல்லுவாங்க, பெண்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தடவணும் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி அப்போது அப்படி இருக்கும்போது உணவு முறையிலையும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கான உணவு முறை என்பது வேறு வேறாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆண்களுக்கான உணவு முறை, ஆண்களுக்கான மருந்து, ஆண்களுக்கான மருத்துவம் அது வேறாக வேறாகத்தான் இருக்கும். பெண்களுக்கான பிரச்சனை வேறு, உடல் சார்ந்த பிரச்சனை வேறு, ஆண்களுக்கான உடல் சார்ந்த பிரச்சனை வேறு. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு தேவையான மருந்து மருத்துவம் என்பது அது வேறையாகத்தான் இருக்கும். ஆண்களுக்கு தேவையான மருத்துவம் அது வேறையாகத்தான் இருக்கும், வேறு வேறாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பெண் மருத்துவர்கள் பெண்கள் பெண்கள் மருத்துவரிடம் போய் தான் சிகிச்சை பெற வேண்டும். அது மாதிரி ஆண்கள் ஆண் மருத்துவரிடம் போய் தான் சிகிச்சை பெறணும். ஏன்னா பெண் பெண்ணின் உடல் வந்து வேறு வேறு விதமாக செயல்படுகிறது, ஆணின் உடல் என்பது வேறு விதமாக. சில பொதுவான அம்சங்கள் இருக்கலாம். பெண்ணின் உடல் என்பது வேறு, பெண்ணின் உடல் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும், சூடாக இருக்கணும். ஆணின் உடல் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். அப்போ இந்த மாதிரி முரணான அப்போது வந்து ஒரே உணவையோ ஒரே மருந்தையோ இப்போ ஆண் பெண் இருவருக்கும் பரிந்துரைக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணணும், ஆண்கள் வந்து ஆண் ஆண்கள் வந்து ஒரு மருத்துவன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஆண்கள் என்ன சொல்கிறாங்க, ஆண்களுக்கு ஆண்கள் தான் சொல்லணும், பெண்களுக்கு பெண்கள் தான் சொல்லணும். பொதுவாக நீ சொல்ல சொல்ல சொல்கிறது வந்து ரொம்ப ஆபத்தானது கூட, சரியாக கூட பொருத்தம் இல்லாமல் போய்விடும். அதனால் பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு எல்லாத்தையும் வந்து ஆண்கள் தேடி தருவாங்க, நம்ம சும்மாவே இருந்துக்கலாம். அறிவு அறிவு வெறும் பணத்தை மட்டும் ஆண்களை எதிர் ஆண்கள்கிட்டருந்து எதிர்பார்க்காம பெண்கள் என்ன பண்ணுறாங்க, நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு தேவையான அறிவை கூட நீ த எனக்கு நீ ஏற் ஏற்படுத்தி கொடு அப்படின்னு ஆண்கள் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. பெண்களில் பெரும்பாலானவர்கள் அப்படி தான் இருக்காங்க. அதாவது பணத்துக்கு மட்டுமே பெண்கள் வந்து ஆண்களை நம்பவில்லை. ஆண்களை வந்து பெண்கள் வந்து பணத்தை பணத்திற்காக மட்டுமே நம்பலை, அறிவுக்காகவும் நம்புகிறாங்க. அறிவு கூட த அறிவு இது மாதிரி உடல் சார்ந்த அறிவு ஆண்களிடம் ஆண்களிடமிருந்து எதிர்பார்க்குறோம். அதனால் பெண்களுக்கு தேவையான என்ன தேவையோ அது பெண்கள் தான் போய் தேடிக்கணும். ஆண்களுக்கு என்ன தேவைங்கிறத ஆண்கள் தேடிப்பாங்க. அது மாதிரி பெண்களுக்கு என்ன தேவையோ அதை பெண்கள்கிட்ட பெண்கள் தான் தேடிக்கணும். பெண்கள்கிட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பெண்கள்கிட்ட இருந்து உங்களுடைய தேவைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும், பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஆண்களிடமிருந்து ஆண்கள் மீது ஒட்டுமொத்தமாக நம்பிக்கை வைக்காதீங்க. ஏன்னா வந்து பெண்களுடைய உடல் வேறு, அவர்களுடைய தேவை என்பது வேறு, ஆண்களிடம் உடல் வேறு வேறு, அவர்களுடைய தேவையும் அவர்களுடைய செயல்படுகிற விதமும் ஆணின் உடல் தன்மையும் வேறு வேறாக இருக்கிறது, பெண்ணின் உடல் தன்மை வேறு வேறாக இருக்கிறது. அதனால் பெண்கள் என்ன உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறது பெண்கள் தான் முடிவு பண்ணணும். ஆண்கள் என்ன உணவு சாப்பிடணுங்கிறது ஆண்கள் தான் முடிவு பண்ணணும்.
பெண்கள்கிட்ட போயிட்டு ஆண்கள் நான் என்ன உணவு சாப்பிடணுன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வ ஆர்வப்படாமல் ஆண்கள் வந்து ஆண்கள்கிட்ட போய் தெரிஞ்சுக்க பாருங்கள். உன்னோட வயதில் மூத்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்களிடம் போய் நீ பேசி அவர்கள் பேசுவதை கேட்டு அவருடைய அனுபவத்தை கேட்டு அப்புறம் உன்னுடைய அனுபவத்தையும் சேர்ந்து உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன மருந்து தேவை, உனக்கு என்ன உணவு உணவு தேவை அப்படிங்கிறத நீ முடிவு பண்ணணும். அது மாதிரி பெண்கள் வந்து பெண்களிடம் போய் நீங்கள் பேசி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்து நான் என்ன உணவு சாப்பிடணும். அதனால் ஆண்கள் சொல்கிறாங்கன்னா அதை வந்து அப்படியே நம்பிடாதீங்க. பெண்களாகிய நீங்கள் ஆண்கள் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பாதீங்க. அது வந்து ஆண்களுக்கு தான் அது பொருத்தமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஆண்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகள் பெரும்பாலும் ஆண்களுக்கு பொருத்தமாக இருக்க, அதாவது என்ன உணவு சாப்பிடணும், அந்த மருந்து சாப்பிடணும், இந்த உணவு சாப்பிடணும்னு சொல்கிறாங்கல்ல ஆண்கள், அது பெரும்பாலும் ஆண்களுக்கு தான் பொருத்தமாக இருக்கும். பெண்கள் சொல்கிற மருத்துவமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், அது பெண்களுக்கு தான் பொருத்தமாக இருக்கும். அதனால் வந்து பெண்கள் வந்து ஆண்களை இந்த விஷயத்தில் உணவுலையும் சரி மருத்துவத்துலேயும் சரி ஆண்களை நம்பக்கூடாது அல்லது ஆண்களை பின்தொடரக்கூடாது. அதுமாதிரி ஆண்கள் வந்து பெண்களை பின்தொடர, மருந்தாக இருக்கட்டும் உணவாக இருக்கட்டும், ஆண் பெண்களை பின்தொடரக்கூடாது. அதனால் ஆண்கள் தன் மீது ஒவ்வொருத்தரும் ஆணும் பெண்ணும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆண் குழந்தைக்கு தாய் தான், தாயாகிய பெண் தான் பால் ஊட்டுகிறாள். இப்போ தாய்ப்பால் என்பது இருவருக்கும் பொதுவாக இருக்குது. அப்போ இருவருக்கும் பொதுவான உணவுகளும் இருக்குது, அது இருவருக்கும் பொதுவான மருந்துகளும் இருக்குது. அதே நேரத்தில் முழுக்க முழுக்க உணவோ மருந்தோ இருவருக்கும் பொதுவானதுன்னு நீங்கள் நம்பிடாதீங்க. அதனால் வந்து இப்போ தாய்ப்பால்ங்கிறது வந்து ஒரு பெண்ணிடமிருந்து வருகிறது, அது ஆண் பெண் இரு இரண்டு குழந்தைகளுக்குமே தான் போகுது. அதனால் பொதுவான விஷயங்களும் இருக்குது. ஆண்களுக்கு சில விஷயம் ஆண்களுக்கு தான் பொருந்தும். சில ஆண்கள் சொல்வது ஆண்களுக்கு ஆண்களுக்கு தனியாக உணவு என்பது ஆண்களுக்கு தனியான உணவு முறை இருக்கிறது, பெண்களுக்கு தனியான உணவு முறையும் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமது வாழ்க்கை முறை இருக்க வேண்டும், நமது தேடலும் இருக்க வேண்டும். அதனால் ஒட்டுமொத்தமாக ஆண்களை போய் ஆண்களையே பெண்கள் நம்புறது அது வந்து அவங்க எல்லாத்தையும் நமக்காக தேடி கண்டுபிடிச்சி தருவாங்க, நாம் வீட்டிலே உட்காந்து ஓய்வாக இருக்கலாம், எப்போ கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களின் வருகைக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருப்பதை தவிர்க்கவும். ஆண்கள் மீது ஒட்டுமொத்த நம்பிக்கையும் வச்சுட்டு நம்ம நல்ல பிள்ளையா வீட்டிலே உட்காந்துக்கலாம், எனக்கு எதுவும் தெரியாது, நீயா பார்த்து ஏதாவது எனக்கு தேடி கொடு, நான் வந்து அதை நான் கண்ணை மூடிட்டு நான் எடுத்துக்கிறேன், பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. அது மாதிரி ஆண்களும் என்ன பண்ணணும், இந்த இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு விஷயத்த சொல்கிறோம் அல்லது கொடுக்குறோம் அப்படின்னா அது பெண்களுக்கு பொருத்தமாக தான் இருக்குமா, அது அதனால் அவங்க தேவையை அவங்களே பூர்த்தி செஞ்சுக்கணும். அதுக்கு வந்து தடையாக இருக்காமல் ஆண்கள் வழி விட்டு விலகி விலகி நிற்கணும். அவங்க அவங்க தேவையை அவங்க பார்த்துப்பாங்க, உன்னுடைய தேவையை நீ பார்த்துக்கோ. அதாவது ஆண்களாகிய உங்களுடைய தேவையை நீங்கள் பார்த்துக்கோங்க. பெண்கள் பெண்கள் வந்து அவங்க தேவையை அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க தேவையும் நீ பூர்த்தி செய்கிறேன்னு போயிட்டு அவங்களையும் குழப்பிக்கிட்டு எதுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து இன்னும் சிக்கலாக மாற்றுகிறாய்? மாற்ற வேலையை விட்டுரு.